மேயரே பதவி விலகு.
மேயரே பதவி விலகு.
ஊழலுக்கு துணை போன மேயரே பதவி விலகு.
ஊழலுக்கு துணை போன மேயரே பதவி விலகு. மூழ்குதே.
காப்பாற்று, காப்பாற்று, மதுரை மாநகராட்சியை காப்பாற்று, காப்பாற்று, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
காப்பாற்று, காப்பாற்று. மதுரை மாநகராட்சியை காப்பாற்று, காப்பாற்று. நடவடிக்கை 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 நடவடிக்கை.
மதுரை மாநகராட்சியில் இருநூறு கோடி ரூபாய் வரி முறைகேடு புகாரை கண்டித்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் மாமன்ற கூட்டத்தில் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அதிமுக மற்றும் திமுகவினரிடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாநகராட்சியில் இருநூறு கோடி ரூபாய் அளவு வரி முறைகேடு நடைபெற்றது தொடர்பாக எழுந்த புகாரின் கீழ் வாசுகி, சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, சுவிதா ஆகிய ஐந்து மண்டல தலைவர்கள் மற்றும் வரி விதிப்பு குழு தலைவர் விஜயலட்சுமி, நகரமைப்பு குழு தலைவர் ஜே மூவேந்திரன் ஆகிய ஏழு பேர் ராஜினாமா செய்தனர். முறைகேடு தொடர்பாக மாநகராட்சி பணியாளர்கள், ஊழியர்கள், முன்னாள் உதவி ஆணையர் மற்றும் ஏஜெண்டுகள் உள்ளிட்டோர் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர். முறைகேடு குறித்து விசாரணை நடத்துவதற்காக உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மதுரை சரக டிஜிபி அபினவ் குமார் தலைமையில் விசாரணை குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. வரி முறைகேட்டை கண்டித்து பல்வேறு கட்சியினரும் போராட்டம் நடத்திய நிலையில் மாநகராட்சி நிர்வாகத்தின் செயல்பாடுகள் கேள்விக்குறியானது. இந்த பரபரப்புக்கிடையே இன்று மதுரை மாநகராட்சியின் நாற்பத்தி ஓராவது மாமன்ற கூட்டம் மேயர் இந்திராணி தலைமையில் நடைபெற்றது. இந்த மாமன்ற கூட்டத்தின் போது வரி முறைகேடு தொடர்பாக அதிமுகவினர் கருப்பு ஆடை அணிந்து வந்து கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அதிமுகவினருக்கும் திமுகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் மாமன்ற கூட்டத்தில் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து அங்கு போலீசார் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டுள்ளனர்.
தினேஷ்குமார் கார்பரேஷன் கமிஷனராக இருக்கும்போது வணிக கட்டடங்கள் பத்தாயிரம் கட்டடங்கள்ல வந்து வரி ஏய்ப்பு நடந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கோடி வரி ஏய்ப்பு இருக்குன்னு சொல்லி எங்கள் சார் கழகத்தின் சார்பாக நாங்கள் தான் முறையிட்டோம். அவர் அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு அவர் விசாரித்து அன்னைக்கு ரெண்டு பேரை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்த டேட் வந்து ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர் கம்ப்ளைண்ட்டில் என்ன கொடுத்துருக்காருன்னா, ஒரு நூற்றம்பது கட்டடங்கள் எனக்கு தெரிஞ்சு வரி ஏய்ப்பு நடந்திருக்கு, அதை வந்து உதாரணத்துக்கு தான் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் தினேஷ்குமார் ஐஏஎஸ் வந்து ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காரு எழுதி. பட் இவங்க எஃப்ஐஆர் எப்போ போட்டிருக்காங்கன்னா ஒம்பது மாதம் கழிச்சு பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து சந்தேகம் கிளம்புது. அப்போ இது வந்து நூற்றம்பது கட்டடம் கிடையாது, மொத்தம் பத்தாயிரம் வணிக கட்டடம். அதில் ஒரு ரெண்டாயிரம் கட்டடங்களை வந்து சேஃப்டி பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாகவே வந்து வரி ஏய்ப்பு நடந்திருக்கு. அப்போ அதனால தான் நூற்றம்பது. ஆனால் இவரே ஒரு நூற்றம்பது கட்டடம் தான் சொல்லியிருக்காரு. ஸோ நாங்கள் மறுபடியும் அந்த விசாரணை அதிகாரிகள்கிட்ட நாங்கள் இதை முறையிடுவோம். இது வந்து பத்து ரெண்டு பத்தாயிரம் வணிக கட்டடத்தையும் பழையபடி செக் பண்ணணும். இதுதான் எங்களோட கோரிக்கை. இதன் அடிப்படையில் விசாரணை பண்ணதில் அவங்க ஒரு பதினோரு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி சிஎம் வந்து ஏழு பேர், அஞ்சு மண்டல தலைவர், ரெண்டு நிலைக்குழு தலைவரில் ரிசைன் பண்ணியிருக்காங்க. கேட்டதுக்கு ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக நாங்கள் இது பண்ணியிருக்கோம்னு சொல்கிறோம். அப்படியே இருந்தால் மேயர் மேயரோட பிஏ வந்து பொன்மணி எப்பயுமே வந்து வருவாய் பிரிவுலேருந்து தான் கூப்பிடுவாங்க பிஏக்கு. ஆனால் இவங்க ஏஇ டெக்னிக்கல் சைட்லேருந்து கூப்பிட்டு இவங்களோட ஹஸ்பண்ட் ரவி அவர் தான் வந்து இதில் மூளையாக செயல்பட்டு இதை வந்து இந்த கொள்ளைக்கு பெரிய பேர் போட்டிருக்கார். யாரோட ஹஸ்பண்டு? மேயரோட பிஏ பொன்மணியோட ஹஸ்பண்டு ரவி, அவரும் அரெஸ்ட் ஆகி ரிமாண்ட் ஆயிருக்கார். ஸோ இதில் வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, இருபது லட்சம் மக்கள் மதுரையோட மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். மேயர் கூட இருந்தவங்க இதை தப்பு பண்ணியிருக்காங்களா, அப்போ ஏன் மேயர் டைரக்டாவோ இன்டைரக்டாக இதில் இன்வால்வ் ஆகிருப்பாங்களோன்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அவங்க அவங்க வந்து ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் ஒத்துழைக்கிறதுக்கு அவங்க பதவியை ராஜினாமா பண்ண சொல்லியிருக்கோம்.